அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பான சகோதர சகோதரிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நாம் காணவிருக்கும் தலைப்பு வானை விஷமாக்கும் வதந்திகள். விண்வெளியில் நீந்திச் செல்லும் செயற்கைக்கோள்கள் மனித வரலாற்றில் செய்தித்துறைகளில் பெரும் புரட்சியை வெடிக்கச் செய்கின்றன. தொலைக்காட்சிகளில் வெளிச்சமிடும் வண்ணக் காட்சிகள் ஆகட்டும், செவிகளில் செய்தி சொல்லும் செல்போன்கள் ஆகட்டும், அதில் கண் சிமிட்டி வந்திறங்கும் குறுஞ்செய்திகள் SMS ஆகட்டும், மின் அஞ்சல்களில் வந்து குவிகின்ற கொத்து கொத்தான கடிதங்களாகட்டும், எல்லாமே வானில் மிதக்கும் செயற்கைக்கோள்களால் தான். இந்த வகையில் வானம் வசப்பட்டு விட்டது என்று சொல்லலாம். அதே சமயம் அந்த வானம் விஷப்பட்டு விட்டது என்றும் சொல்லலாம். ஆம், இன்று இமெயில்களிலும் SMSகளிலும் பொழிகின்ற வதந்தி மலை வசந்த மலையை மிஞ்சிவிட்டது. அதனால் வானம் விஷப்பட்டு விட்டது என்று தெளிவாக சொல்லலாம். அறிவால் முதல் அணுசக்தி வரை உள்ள ஆற்றல்கள் அனைத்தும் ஆக்கத்திற்கும் பயன்படுத்தப்படுவது போன்று அழிவிற்கும் பயன்படுத்தப்படுகின்றன. இரண்டில் எது அதிகம் என்று பார்த்தால் அழிவிற்கு பயன்படுத்துவதுதான் அதிகம் என்று அடித்துச் சொல்லலாம். அதுபோன்றுதான் இந்த அதிநவீன தகவல் தொடர்பு சாதனங்கள் அற வாழ்க்கைக்கு பயன்படுத்தப்படுவதைப் போல் ஆபாச அவதூறு வகைகளுக்காக பயன்படுத்தப்படுகின்றன. அதே சமயம் இரண்டில் எது அதிகம் என்று பார்த்தால் ஆபாசத்திற்கும் அவதூறுக்கும் தான் அதிகமாக பயன்படுத்தப்படுகின்றன. உதாரணமாக பேஸ்புக், வாட்ஸ்அப்பில் ஒரு அப்பாவி இளைஞர் தீவிரவாதி என எழுதப்படுகிறது. ஒரு அப்பாவி பெண்ணை பற்றி தவறாக எழுதப்படுகிறது. ஒரு ஜமாஅத் சொல்லாத கருத்தை சொன்னதாக எழுதப்படுகிறது. இதை சுற்றி ஒரு மாய வலை பின்னப்பட்டு அது வதந்தியாக பரப்பப்படுகிறது. இந்த வலையில் ஓர் ஏகத்துவவாதி வீழ்ந்து ஏதோ தப்பு செய்து விட்டார் என்று எண்ண தலைப்படுகிறார், ஊகிக்கிறார். அவ்வளவுதான், அந்த பாவத்தில் வீழ்ந்து விடுகிறார். எதிரிகள் வைத்த வதந்தி என்ற வெடி வத்தியில் ஒரு நொடியில் விழுந்து வெந்து சாம்பலாகி விடுகிறார். அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். இதை அல்லாஹ் பெரும் பாவம் என்று சொல்கிறான். நம்பிக்கை கொண்டோரே, உங்களில் அதிகமானதை விட்டு விலகிக் கொள்ளுங்கள். சில ஊகங்களை பாவமாகும், துருவி துருவி ஆராயாதீர்கள். உங்களில் ஒருவர் மற்றவரை புறம் பேசாதீர்கள். உங்களில் எவரேனும் இறந்த தமது சகோதரனின் மாமிசத்தை சாப்பிட விரும்புவாரா? அதை வெறுப்பீர்கள். அல்லாஹ்வை அஞ்சுங்கள். அல்லாஹ் மன்னிப்பை ஏற்பவன், நிகரற்ற அன்புடையோன். அல் குர்ஆன் அத்தியாயம் 49 வசனம் 12. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.